பொதுவாக 32 தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கால் கோவிலுக்கு போகும்போது முதல்ல சகடையான காரில் போய் இறங்கக்கூடாது கோவிலில். ஏன்னால் பகவானே ராஜா, நம்மள்கிட்ட என்ன இருக்குன்னு அவர் இடத்துல காட்டக்கூடாது. இதுமாரி லட்சக்கணக்கான கார் அவர்கிட்ட இருக்குது, அதனால் நம்மள்கிட்ட என்ன இருக்குன்னு காட்டக்கூடாது. ஏகஹஸ்த பிரணாம, ஒரு கையால் சுவாமி வணங்கக்கூடாது. சுவாமி ரெண்டு கை கொடுத்துருக்கார், அது நமக்காக தான் வேலைக்கு தான் கொடுத்துருக்கார் ரெண்டு கையும். அதனால் அவர் ஒரு வாட்டியாக என்ன கை கொடுத்துருக்கே உனக்கு நான் நமஸ்காரம் பண்ணுறேன். அது மாதிரி ஆத்ம பிரதட்சிணை, தனக்கு தானே சுற்றிக்க கூடாது கோவிலுக்கு போனாக்க. Sivan கோவில்னால் 3 பிரதட்சணம், Perumal கோவில்னால் 4 பிரதட்சணம். கோவிலை தான் பிரதட்சணம் பண்ணணும். தனக்கு தானே சுற்றுறாலே அது மகா பாபம், தோஷத்தை கொடுக்குறது அப்படிங்கிறார். ஏன்னா ஆலயத்தில் சகல தேவதைகளும் குடியிருக்கா அந்த இடத்துல. அதனால தான் கோவிலை பிரதட்சணம் பண்ணணும்னு பேர். நம்ம Sivan kovil போனால் சிவனும் பார்வதியும் தான் இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, அங்கே Mahalakshmi யும் விஷ்ணுவும் இருக்காராம் கர்ப்ப கிரகத்தில். ஏன்னால் அனைத்து விதமான தேவதைகளும் ஒரு இடத்துல இருக்கா. அதனால தான் கோவிலுக்கு போனோம்னா பிரதட்சணம் தான் பண்ணணும். அதுமாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு இன்னொரு கோவிலை பற்றி பேசக்கூடாது, ரொம்ப தவறு. ஒன்று இந்த இப்போ ஒரு கோவிலுக்கு போயிட்டு இன்னொரு கோவிலை பற்றி பேசக்கூடாது.